அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹ் அல் அமால். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதான் மாதத்துல அல்லாஹுவை வணங்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவை நின்று தொழக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்காக நோன்பு இருக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிதாபான குர்ஆனை ஓதக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். தான தர்மங்களை வணங்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். தக்வாவை பழகக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி லக்கல் ஹம்து வ லக்க ஷுக்ர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்துவதன் பொருட்டு இந்த ஈதுடைய நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் புகழ்கின்றோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்கின்றோம். யா அல்லாஹ், நீயே உயர்ந்தவன், நீயே உயர்ந்தவன், நீயே பெரியவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சொல்கின்றோம். அல் வஹ்தானியத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற கொள்கை கோட்பாடான லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் மட்டுமே வணங்க தகுதியானவன், அல்லாஹுவை அன்றி வேறு யாரும் வணங்க தகுதியற்றவர்கள் என்கின்ற இந்த வஹ்தானியத்தை நாம் முழங்குகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதே நிலையில் நம்மை மரணிக்க செய்வானாக. அன்பானவர்களே, இந்த ஈதுடைய நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழக்கூடிய வாய்ப்பை, அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஈதுடைய நாளுங்கிறது சந்தோஷமான நாள். இந்த ஈதுடைய நாளுங்கிறது மகிழ்ச்சியான நாள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறக்கூடிய நாள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தக்பீர் செய்யக்கூடிய நாள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை நினைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த ஈதுடைய நாள் இருக்கின்றது. அன்பானவர்களே, நாம அந்த ஈதனுடைய நாளை தொடங்கக்கூடிய முறையே உண்மையிலேயே அழகான முறை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கி வழிபட்டு தொடங்குகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்து தொடங்குகின்றோம். அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான், நமக்கு ரிசுக் அளித்தான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஹிதாயத்தை தந்திருக்கின்றான் என்கின்ற அந்த நன்றி உணர்வோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு 2 ரக்காத்து தொழுகின்றோம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோம், புத்தாடை உடுத்துகின்றோம், நல்ல உணவை சாப்பிடுகின்றோம், ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்தோம். ஏழை எளிய மக்களும் இந்த பெருநாளை நல்ல முறையில கொண்டாடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்லெண்ணத்தோடு இந்த பெருநாளை நாம துவங்குகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, மிக முக்கியமான ஒரு நினைவூட்டல் எனக்கும் உங்களுக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுமன ஈமானை மட்டும் ஏற்றுக்கொள்வதில்லை, ஈமானோடு அமலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கின்றான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாலிஹான நல்லமல் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். சாலிஹான நல்லமல்களை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றான். ரமதானில் மட்டும் நல்லமல் செய்துவிட்டு ரமதானுக்கு அப்புறம் அதை அப்படியே விட்டு விடுவது என்பது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினோம் என்பதற்கான அர்த்தம் இல்லாத ஒரு செயல். அல்லாஹ்வுக்கு உண்மையிலே நாம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஹிதாயத்துக்கு நாம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்றால், இந்த ஈதுடைய நாளில் நானும் நீங்களும் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவு என்ன அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் தொடர்ந்து வணங்க வேண்டும். வஅபுதுல்லாஹ ஹத்தா யஅதியகல் யகீன். மரணம் வரும் வரை நீங்கள் அல்லாஹுவை தொழுது வணங்குங்கள். காலை மாலை திக்ரிலிருந்து, குர்ஆன் ஓதுதலிருந்து, தஹஜ்ஜத் தொழுகிறதுலிருந்து, அதுபோல 5 வேளை தொழுகையை சரியான முறையில் ஜமாஅத்தோடு தொழுகிறதுலிருந்து, இப்படி என்னென்ன நல்ல அமல்களை நாம் ரமதான் மாதத்தில் செய்தோமோ அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அந்த உண்மையான நீயத் நமக்கு இருக்கணும். ரமதான் மாதம் முடிந்து விட்டது, நாம மீண்டும் மறுபடியும் பாவகாரியங்களில் ஈடுபடுவோம் என்கின்ற எண்ணம் நமக்கு இருந்தால் அல்லாஹுவை நாம் பயந்து கொள்ள வேண்டும், தக்வாவை வளர்த்து கொள்ள வேண்டும், உண்மையாளர்களாக நாம் இருந்து கொள்ள வேண்டும். இது உண்மையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பிடிக்காத செயல். மீண்டும் பாவகாரியங்களுக்கு போவோம் என்கின்ற உள்ளம் நமக்கு வரும் பொழுது, மீண்டும் சினிமாவை பார்ப்போம், மீண்டும் இசையை கேட்போம், மீண்டும் புகைப்பிடிப்போம், மீண்டும் புறம் பேசுவோம், மீண்டும் தவறான காரியங்களை செய்வோம் என்று நாம் நினைத்தோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தண்டிப்பதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். ஏற்கனவே நம்மளுடைய சமூகம் மிகப்பெரிய கஷ்டத்துக்குள்ள இருக்குது. பலஸ்தீன் நமக்கு தெரியும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள் நம்மளுடைய சமூகத்தை பாதிக்கும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு இந்த ஈதுடைய நாள்ல நாம் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டும். ரமதான் மாதத்தில் நாம் எப்படி இருந்தோமோ, எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கட்டுப்பட்டோமோ, எந்த அளவுக்கு தக்வாவை நாம் முயற்சி செய்தோமோ, அதே அளவுக்கு அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக மற்ற மாதங்களிலும் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமூகத்தை கண்ணியப்படுத்துவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலஸ்தீன்ல வாழக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை கொடுப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஹைரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்மையிலும் மறுமையிலும் கொடுப்பானாக. அவர்களுடைய ஈமானை மேலும் உறுதிப்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.